Hi friends, வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. வெளி மாவட்டங்களில் வரவேற்பு இல்லாத அரசு குளிர்சாதன பேருந்துகளை சென்னையில் இயக்க முடிவு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வெளி மாவட்டங்களில் பயணிகள் வரவேற்பு இல்லாத குளிர்சாதன வசதி கொண்ட பேருந்துகள் மீண்டும் சென்னையில் இயக்கப்பட உள்ளன. தமிழகத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளில் இயக்கும் வகையில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நானூறு குளிர்சாதன வசதி கொண்ட பேருந்துகளை தமிழக அரசு கொள்முதல் செய்து எட்டு போக்குவரத்து கழகங்களுக்கும் தலா ஐம்பது பேருந்துகள் வீதம் வழங்கின. இதில் திருநெல்வேலி மற்றும் கரூர் மாவட்டங்களுக்குள்பட்ட பல வழித்தடங்களில் இயக்கப்படும் குளிர்சாதன பேருந்துகள் வார இறுதி நாட்கள் மற்றும் பண்டிகை நாட்களை தவிர பிற நாட்களில் பயணிகள் இன்றியே இயக்கப்பட்டு வந்தன. இதனால் அந்தந்த போக்குவரத்து கழகங்களுக்கு தொடர்ந்து இழப்பு ஏற்பட்டு வந்தது. இதற்கு தீர்வு காணும் வகையில் பயணிகள் வரவேற்பு இல்லாத பகுதிகளில் இயக்கப்படும் குளிர்சாதன வசதி கொண்ட பேருந்துகளை சென்னைக்கு மீண்டும் கொண்டு வர போக்குவரத்து கழகம் திட்டமிட்டுள்ளது. இதன்படி முதல் கட்டமாக திருநெல்வேலி போக்குவரத்து கழகத்துக்குள்பட்ட பத்து குளிர்சாதன வசதி கொண்ட பேருந்துகளை சென்னை மாநகர் போக்குவரத்து கழகத்துக்கு வழங்க திருநெல்வேலி போக்குவரத்து கழகம் முன்வந்துள்ளது. இதுகுறித்து சென்னை மாநகர் போக்குவரத்து கழக அதிகாரிகள் கூறியதாவது: மாவட்டங்களில் குளிர்சாதன வசதி கொண்ட பேருந்துகளுக்கான தேவை குறைவாகவே உள்ளது. இதனால் இப்பேருந்துகள் சென்னை மாநகர பகுதிகளில் இயக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் அந்த வழித்தடங்களுக்கான பேருந்தின் இருக்கை அமைப்பில் மாற்றம் செய்து நகர பயணத்துக்கு ஏற்ப பேருந்தின் இருக்கை அமைப்பை மறுகட்டமைப்பு செய்ய வேண்டியுள்ளது. இதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. மேலும் தற்போது சென்னையில் ஐம்பது குளிர்சாதன வசதிகள் கொண்ட பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் வரும் ஏப்ரல் மாதத்தில் புதிய மின்சார பேருந்துகளை மாநகர் போக்குவரத்து கழகத்தில் இணைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. அப்போது இந்த மறுசீரமைக்கப்பட்ட குளிர்சாதன வசதி கொண்ட பேருந்துகளையும் சென்னைக்குள்பட்ட சோழிங்கநல்லூர் முதல் கேளம்பாக்கம் வரை தடம் எண் நூற்றி இரண்டு மற்றும் கோயம்பேடு முதல் கேளம்பாக்கம் வரை தடம் எண் ஐநூற்றி எழுபது ஆகிய வழித்தடங்களில் இயக்க வாய்ப்புள்ளது என தெரிவித்தனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.